பொருளாதார சுபிட்சத்தை அடைவதற்கும் ஒரு புதிய மறுமலர்ச்சியை நோக்கிய நமது பயணத்தில் முழுமையான பெண்கள் தலைமுறையினின் ஆதரவை எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்துள்ள சர்வதேச மகளிர் தின வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த காலங்களில் மகளிர் தினத்தை கொண்டாடுவதற்காக நம் நாட்டில் பல கலந்துரையாடல்களும் கருத்தாளர்களும் நடத்தப்பட்டிருந்தன. ஆனால் மேடைக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட அந்த கலந்துரையாடல்களில் பூமியில் ஒரு யதார்த்தமாக விதைக்கப்படவில்லை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கட்டியெழுப்புவது இலங்கை பெண்களின் பங்களிப்பு மகத்தானது. அந்த மகத்தான பணிக்காக ஒரு அரசாங்கம் என்ற வகையில் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் அதேவேளை கடந்த குறுகிய காலத்தில் இலங்கை பெண்களுக்கு பல வெற்றிகளை அடைய தேவையான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் நாம் எடுத்திருக்கின்றோம் என்பதையும் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறோம். பல தசாப்தங்களாக கலந்துரையாடலுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த பெண்களின் அரசியல் பிரதிநிதித்துவம், பங்கேற்பு மற்றும் வகிபாகத்தை அதிகரித்து கடந்த பொதுத் தேர்தலில் இருபத்தி இரண்டு பெண்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது இந்த நாட்டின் அரசியல் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது என்பதில் சந்தேகமில்லை என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தன்னுடைய இந்த வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறார்.